நான் வந்து ஃப்ரம் the age of 18லேருந்தே வித விதமாக கடவுள் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, கற்பாம்பாள், ரமண மகர்ஷி, ராமகிருஷ்ண, இந்த விண்டோ ஷாப்பிங் நிறைய பண்ணுறேன் காட்ஸை. நான் விதவிதமான இது நிறைய அந்த Vibhuthi, குங்குமம் இதெல்லாம் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு ஆல்மோஸ்ட் அப் டு ஒரு 35 இயர்ஸ் வரைக்கும் வந்து என்னோட ஒயிட் ஷர்ட் கூட ரெட்டாக தான் இருக்கும், குங்குமம் படித்து படிச்சு. ஸோ அந்தளவு வந்து இருந்திருக்கேன். இப்போ வந்து என்னென்னா, in fact I used at one stage I used have one small வேல் ஒருத்தர் கொடுத்தார். இந்த வேல் வச்சுக்கோ பத்திரமா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த வேல் வளைஞ்சு கிளைஞ்சு என்னை குத்தி சொக்காலாம் கிழிச்சு வளைஞ்செல்லாம் இருக்கும். அது அவ்வளோ சென்டிமெண்ட்டாக வச்சுனேன். இது மாதிரி that is கடவுள் நம்பிக்கையோட வித் நல்ல குட் ஹார்ட், குட் இன்டென்ஷனோட, பட் ஸ்டில் இந்த மாதிரி பைண்ட் ஆகக்கூடிய இந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து இதெல்லாம் ஸ்டூபிடிட்டியாக விட்டுறலாமா தைரியமா? இது வேண்டாமா, வேணுமா வேண்டாமா?
எது நம்ம உயிருக்கு அடிப்படையானதோ அதுக்கு கடவுள்னு சொல்லுவோம்.
ம்,
நீங்கள் குங்குமம் வச்சாலும் குங்குமம் வைக்கலனாலும் அது கூட தொடர்பு ஒன்று போல.
Very good.
அந்த தொடர்பு நாம் விழிப்புணர்வாக அந்த தொடர்பு வச்சுருந்தா நமக்கு வேறு எந்த தேவையும் இருக்காது. விழிப்புணர்வாக அந்த தொடர்பு இல்லாததுனால நாம் பலவிதமான இந்த மாதிரி வேலை குத்திக்கிறதோ குங்குமம் வச்சுக்கிறதோ எல்லாமே முயற்சி நடக்குது. இது எப்படின்னா, நாம் காலையில் எழுந்தோ ஜன்னல் தெரிஞ்சால் நமக்கு நல்ல காற்று உள்ளுக்குள்ளே வருது. நாம் ஜன்னல் திறக்காம ஜன்னல் மட்டும் க்ளீன் பண்ணி பண்ணி வச்சா வெளிச்சம் மட்டும் வருது, காற்று வராது. வெளிச்சம் வந்தால் நல்லா இருக்கும், ஆனால் காற்று வரலைன்னா உயிர் நடக்காது. இது இப்படி தான். குங்குமம் மட்டும் வச்சா கோயிலுக்கு மட்டும் போனால் பத்தாது. நாம் உயிருக்கு அடிப்படையானது ஏதோ அது கூட தொடர்பு வர்ற மாதிரி நாம் சூழ்நிலை உருவாக்கிக்கணும். தொடர்பு இல்லைன்னு இல்லை, தொடர்பு இருக்குது. ஆனால் விழிப்புணர்வாக அந்த தொடர்பு நம்ம வாழ்க்கையில் ஏற்படல. விழிப்புணர்வாக அந்த தொடர்பு ஏற்பட்டால் இது எது தேவையில்லாமல் நமக்கு போயிடும். இது எல்லாமே அறிகுறி மட்டும்தான். அறிகுறியே உண்மையை நாம் எப்போ நினச்சிட்டோம் இது பிரச்சனை ஆகிடும். இங்கே போனீங்கன்னா அங்கே போர்டு போட்டிருக்காங்க, இந்த பக்கம் இப்படி போனால் ஊட்டின்னு போட்டிருக்காங்க. அது பார்த்தோட இதே ஊட்டின்னு அந்த போர்டு ஏறி உட்காந்துட்டிங்கன்னா ஊட்டியில் இருக்கிற குளிர்ச்சி உங்களுக்கு வந்துடுமா? போர்டு பார்த்தா அந்த பக்கம் போனீங்கன்னா ஊட்டி வரும். போர்டு மேலேயே உட்காந்துட்டா என்ன பண்ணுறது? அதனால இப்போ குங்குமம் எல்லாம் விட்டிங்களா? பாக்கெட் இல்லாமல் ஆயிடுச்சு இப்போ.
இப்போ விட்டுப்பேன். பாக்கெட்டில் பேக்கில் வச்சுருக்கேன்.
என்னன்னா it is all right. Suppose ஒரு காமன் மேனுக்கு வந்து பாசிட்டிவாகவே வச்சுட்டு பார்த்தா கூட அவனுக்கு இது ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், ஒரு டெம்பரரி சந்தோஷத்தை கொடுக்குறது இல்லையா? இந்த பிளாசிபோ எஃபெக்ட் அப்படின்ட்டு இதுலலாம் சொல்லுவாங்க. இப்போ மருத்துவத்துலலாம் ரொம்ப அந்த வியாதி சொல்கிறவனுக்கு வந்து தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்கிறவனுக்கு வைட்டமின் டானிக் கொடுத்து தூங்க வைக்கிற மாதிரி இந்த படிச்சிருக்கான், எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருக்கான், ஒரு சின்ன ஃபியர் ஆஃப் எக்ஸாமும் இருக்குது, குங்குமம் இருக்குது அப்படிங்கிறச்சே அவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது. அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்கிறாங்க இப்போ கிரிக்கெட்லலாம் கூட. அந்த ஒரு game technique, Indian cricket team எல்லா டெக்னிக் இருக்குது, பட் ஆஸ்திரேலியன்ஸுக்கு இருக்கிற அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இல்லை, அந்த ஒரு கட் ஃபீலிங் இல்லாதனால தான் தோற்று போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கட் ஃபீலிங்கை இது கொடுக்குமா?
நமக்கு சூசைட் இன்ஸ்டிங்க்ட் இருக்குது.
சூசைட். அப்போ கிரிக்கெட்டை பற்றி நம்ம பேசவே வேணாம், ரொம்ப கேவலம். இன்ஃபேக்ட் பந்து யூஸ் படுத்தக்கூடாதுன்னு ஒரு பந்தே அறிவிக்கணும், அந்த அளவு நம்ம கிரிக்கெட்டில் தோத்துட்டுருக்கோம் நம்ம.
அறிவுக்கு தெளிவுக்கு ஒரு சப்ஸ்டியூட் இருக்குதுன்னு நினச்சிக்கிறீங்க, சப்ஸ்டியூட் கிடையாது.
கிடையாது. இல்லை காமன் மேனுக்கு சொல்கிறேன் நான், உனக்கு அன்காமன் இல்லை, பட் காமன் மேன் நான் சொல்கிறது எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்கிறேன் நான்.
காமன் மேனு கூட வாழ்க்கையில் அறிவுக்கு தெளிவுக்கு சப்ஸ்டியூட் கிடையாது. அறிவில்லாமல் தெளிவில்லாமல் வாழணும்னு முயற்சி பண்ணால் அதனால பாதிப்பு தான் வரப்போகுது. ஏதோ Vibhuthi உருவாக்குனாங்க, எதுக்குன்னா அதுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. நம்ம அந்த ஒரு தன்மை, அந்த Vibhuthi என்ற ஒரு தன்மை, அது ஒரு மீடியமாக இருக்குது, ஒரு சக்தி அதில் நாம் அதில் சேர்த்து கொடுக்க முடியும். அது வச்சுக்கிறதுனால நம்ம அது சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் வச்சுக்கணும்னு சொன்னாங்க. அங்கே வச்சா அங்கே ஒரு திறந்த ஒரு சூழ்நிலை வரும். நம் வாழ்க்கையை உணர்றப்போ ஒரு சரியான நோக்கத்தில் நமக்குள்ளே போகணுன்ற நோக்கத்தில் இதெல்லாம் உருவாக்குனது. எது ஒரு விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்குனாங்களோ அது போய் நாம் முட்டாள்தனமாக செயல்படுறோமோ விஞ்ஞானம் கூட முட்டாள்தனமாயிடும்.
ம்
இதனால அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் உருவாக்குன ஒரு பொருள் போய் நாம் உடலெல்லாம் போட்டால் என்னமோ ஆகிடும்னு ஒன்றும் இல்லை. அது அதிகமாக சென்னா எல்லாத்துக்கும் அதே பதில்னு சொன்னால் அது எப்படி ஆகும்? எல்லாத்துக்கும் ஒரே மருந்து வச்சு என்ன பண்ணிக்க முடியும்? இப்போ பிளசிபோன்னு சொன்னீங்க. பிளசிபோ யாருக்குன்னா நோய் இல்லாமல் நோய் வந்த மாதிரி ஆடுறாங்க, அவருக்கு போய் வைட்டமின் கொடுத்தாலே எல்லாமே நடக்குது, அது வேற விஷயம். உண்மையாக நோய் இருக்கிறவங்க பிளசிபியோ கொடுத்தா சத்திடுவான்.
ஆமாம். இல்லை பரீட்சையில் நல்லா படிச்சுட்டு பயம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தை போக்குறதுக்கு ஒரு பிளசிபோ எஃபெக்ட். இந்த குங்குமத்தை வச்சுக்கோ, இந்த வேலை வச்சுக்கோ.
பயத்துக்கு மூலம் என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கலாமே.
ம்
நல்லா படிச்சிருந்தா என்னத்துக்கு பயம் வருது? புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்காம போகிறதுனால தானே பயம் வருது. நான் அப்போவே சொன்ன மாதிரி இருட்டில் மட்டும்தான் பிரார்த்தனை சொல்லிக்கிறாங்க. வெளிச்சம் வந்தப்போ பிரார்த்தனை சொல்லிக்க மாட்டாங்க. என்னத்துக்கு? கண்ணு தெரியல, தெரியாமல் இருக்கிறப்போ பயம் ஜாஸ்தி.
ம்
புரிஞ்சிருக்கிறப்போ என்னத்துக்கு பயம்? எது புரியாமல் வாழ இருந்தால் பயம்தானே. நானுன்னு என்ன முதலே கேட்டீங்க, நான் யாருன்னு என்ன அப்படின்னு என்ன, உங்கள் உயிர் மூலமே உங்களுக்கு புரியல. உயிர் மூலம் புரியாமல் வாழ இருக்கிறதுனால தானே பயம் வந்திருக்குது. உயிர் மூலம் புரிஞ்சிருந்தா பயம் வருமா? பயம் வராது. இப்போது அடிப்படையான பிரச்சனைக்கு உயிர் மூலம் புரியாமல் வாழ இருக்கிறதுக்கு இதெல்லாமே நடந்திருக்குது. அந்த பிரச்சனை பார்க்காம அதுக்கு கவனம் கொடுக்காம நாம் பலவிதமாக அதுக்கு பிளசிபோ பார்த்தே இருக்கிறோம். நோய் இல்லாமல் நோய் வந்த மாதிரி ஆடுறப்போ பிளசிபோ செயல்படும். நோய் இருக்கிறப்போ போய் பிளசிபோ பண்ணி இருந்தால் உயிர் போயிடுமே.
ம்
அதனால் இப்போது நோய் இல்லாமல் இல்லை, அடிப்படையாக நான் யாருன்னு புரியலையே, உயிருடைய தன்மை என்னன்னு புரியாமல் உயிரோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். என்னுடைய தன்மை புரியாமையே வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். இதனால பாதிப்பு வருது. இந்த அடிப்படையான பிரச்சனையை தீர்க்காம நாம் என்னென்னமோ பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் தானே.
ம்.
இந்த கவனம் வந்துருச்சுன்னா இந்த உள்நிலை பற்றி இந்த உள்தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிற கவனம் நமக்கு வந்துருச்சுன்னா மித்த பயங்கள் எல்லாமே தானாகவே போயிடும்.